Thaiveedu December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நந்தி. எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. வரவேற்பு நடனம் முடிந்ததும் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஆலயத்திற்குள் சென்றனர். முன்னே சென்று கொண்டிருந்த அறிவாட்டி சிறிய மண்டபம் ஒன்றில் அமைக்கப்பட்டிருந்த காளை வடிவிலான சிலையினை வணங்குவதை பார்த்த மூவரும் அதனை வணங்கினார்கள். நந்தி தேவரா பாட்டி என்றாள் ஆதினி. அறிவாட்டி பாட்டி பலமுறை சொல்லியிருந்த போதிலும் முதன் முதலாக அப்போதுதான் நந்தி தேவரை பார்க்கிறாள் ஆதினி. ஆம் என்பது போல தலையை ஆட்டிய அறிவாட்டியை பார்த்து, சிலையில் காதை கொஞ்சம் பெரிதாக வைத்திருந்தால் இன்னும் வடிவாக இருந்திருக்கும் என்று கோதை கூறினாள். அவசர அவசரமாக அவள் வாயை பொத்தினாள் கோதையின் தாய். மூன்றடிக்கு மேலான உயரமுள்ள அந்த பெரிய சிலையை பிரமிப்பு நிறைந்த கண்களால் பார்த்தவாறு, யார் பாட்டி இந்த சிலையை செய்தது என்று கேட்டாள் ஆதினி. சிற்பி யாரென்று தெரியாது. சோழ இலங்கேஸ்வரர் வீர சோழ மன்னனால் கோணேச்சரத்தின் கர்ப்பகிரகம் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதாக சொல்வார்கள். அந்த நேரத்தில் வீர சோழ மன்னர் இந்த நந்தி சிலையை அமைத்து நிறுவினார் என்று ஆலய பிரசங்கம் ஒன்றில் கேட்டதாக ஞாபகம் என்றாள் அறிவாட்டி பாட்டி. ஏன் பாட்டி எல்லோரும் நந்தியின் காதுக்குள் ஏதோ ஒன்றை இரகசியமாக சொல்லிவிட்டு செல்கிறார்கள் என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதை. தங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க வேண்டும் என்று இரகசியமாக நந்தி தேவரின் காதிற்குள் சொல்வது இங்கு வரும் பக்தர்களின் வழக்கம் என்றாள் அறிவாட்டி பாட்டி. வதனமார் சாமிக்கு வைக்கிற மடையில எங்கட வேண்டுதல் எல்லாத்தையும் பூசாரி கூடியிருக்கிற ஊர் மக்கள் எல்லோருக்கும் கேட்கிற மாதிரி தானே கூவி சொல்லுவாம். இங்கே ஏன் இப்படி என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள் கோதையின் தாய். கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்கள் கடவுளிட்ட வாய் விட்டு கேட்கிறாங்க. வசதி படைச்சவங்க உரத்து கேட்க கூச்சப்படுறாங்க போல இருக்கு என்றாள் கொடுப்புக்குள் சிரித்தவாறே அறிவாட்டி பாட்டி. வசதி படைச்ச சாமி என்றதால வசதியானவங்க இரகசியமாக சொல்லுறது கூட வடிவா விளங்குது போல என்று சிரித்தபடி கூறினாள் ஆதினி. எனக்கு என்னவோ எல்லாம் கனவுல நடக்கிறது போல ஒரே பிரம்மையாய் இருக்கிறது என்றாள் கோதையின் தாய். கோதையின் தாயின் வாயிலிருந்து வெளிவந்த வார்த்தைகளில் இருந்த வியப்பு ஆதினியினதும் கோதையினதும் கண்களிலும் தெரிந்தது. மூவரும் அந்த பிரம்மாண்ட ஆலயத்தை ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள்.
நந்தி மண்டபத்திற்கு நேரே அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய பல நூறு தூண்கள் கொண்டமைந்த மகா மண்டபம் அமைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து சிறிய அர்த்த மண்டபமும், அதனை அடுத்து கருவறையில் மூலவரும், அதன் மேல் கலையம்சம் நிறைந்த விமானமும் அமைய பெற்றிருந்தது. ஆயிரங்கால் மண்டபம் என்று சொல்வது இதைத்தானே பாட்டி என்று கோதை கேட்டாள். அத்தோடு நின்று விடாமல் ஒவ்வொரு கற்தூணையும் எவ்வளவு அழகாக செதுக்கியிருக்கிறார்கள் என்று தன் ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்தினாள். ஆமதிப்பது போல் தலையசைத்த அறிவாட்டி பாட்டி, தூண்களில் அழகிய வேலைப்பாடுகள் மட்டுமில்ல, கருவறை சுவர்களில் எழுத்துக்களும் பொறிச்சிருக்கிறார்கள், போய் பார்த்தால் ஆச்சரியப்பட்டு போவாய் என்றாள். ஆயிரம் தூண்கள் இருக்குமா என்று சந்தேகத்தோடு கேட்டாள் கோதையின் தாய். கந்தளாய் வேள்வியில எண்ணி பன்னீராயிரம், எண்ணாமல் பன்னீராயிரம் வெற்றிலை பாக்கு வைத்து நாம வழிபடுறது இல்லையா? அதுபோல இது எண்ணாமல் ஆயிரம் தூண்கள் என்றாள் அறிவாட்டி பாட்டி. கருவறை கற்சுவர்களில அப்படி என்னதான் எழுதியிருக்கிறாங்க பாட்டி என்று கேட்டாள் ஆதினி. இராசாக்கள் கோயிலுக்கு செய்த திருப்பணிகளை விவரமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். உனக்கு ஒன்று தெரியுமா? ராஜராஜ சோழ மகாராசா கோயிலுக்கு கொடுத்த தானத்தை பற்றியும் நீளமான கல்லில எழுதியிருக்கிறாங்க. என்னால ராஜராஜ என்று சொல்ல மட்டும்தான் பச்சை இலைச்சாறை பாவிச்சு வாசிக்க முடிஞ்சது என்றாள் அறிவாட்டி பாட்டி. நான் உங்களுக்கு ஒரு இரகசியம் சொல்லவா என்று கேட்டாள் அறிவாட்டி பாட்டி. மூவரும் ஆர்வத்தோடு அருகில் சென்றனர். சொல்லுங்க பாட்டி, சொல்லுங்க பாட்டி என்று ஆதினியும் கோதையும் கிசுகிசுத்தனர். கோணேச்சரத்துக்கு இராசாக்கள் கொடுத்த நிறைய பொன், வெள்ளி, வைரம், வைடூரியம், மாணிக்கம், நவரத்தினம் பதித்த ஆபரணங்கள், பாத்திரங்கள், விளக்குகள் எல்லாம் நாம இப்ப நின்று கொண்டிருக்கிற கோண மாமலைக்கு கீழே இருக்கிற ஏழு குகைகளில பாதுகாப்பாக களஞ்சியப்படுத்தி வச்சிருக்கிறதாக சொல்லுவாங்க என்றாள் அறிவாட்டி பாட்டி. இது தவிர திருவிழா காலங்களில சுவாமிக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பட்டு பீதாம்பரங்கள், குடை, ஆலவட்டம் போன்ற அலங்கார பொருட்களும் குகையிலே இருக்குமாம். நாளாந்த பூசைகளுக்கு மேலதிகமாக இருக்கும் அரிசி, விளக்கெரிக்கும் எண்ணெய் எல்லாம் பெரிய அளவில் அந்த குகைகளில களஞ்சியப்படுத்தப்பட்டு இருக்குமாம் என்று கூறி அறிவாட்டி பாட்டி முடிக்கும் முன்னம், இதெல்லாம் யார் பாட்டி உங்களுக்கு சொன்னா என்று ஆதினி கேட்டாள். நான் திருமால் கோயில்ல பணி செய்த காலத்தில் அங்கு ஒரு வயதான ஓதுவார் இருந்தார். அவர்தான் இதெல்லாம் எனக்கு சொன்னார் என்றாள் அறிவாட்டி பாட்டி. ஓதுவார் என்றால் யார் பாட்டி என்றாள் கோதை.
அவங்களும் கோயில்ல பரம்பரை பரம்பரையா தொழும்பு செய்கிற பணியாளர்கள் தான். கோணேச்சரத்துல இருக்கிற ஓதுவார்கள் தேவாரம் திருவாசகங்களை பண்ணிசைத்து பாடுவாங்க. திருமால் கோயில்ல இருக்கிற ஓதுவார்கள் ஆழ்வார் பாசுரங்களை பண்ணிசைத்து பாடுவாங்க. ஓதுவார் சொன்ன இன்னொரு தகவல் சுவாரஸ்யமானது. கோணேசருக்கு சொந்தமான விலை உயர்ந்த அற்புதமான அழகுடைய மரகத இரத்தினம் பதித்த முக்கோண பதக்கம் ஒன்று உள்ளதாம். ஆலய உற்சவ காலங்களில் மட்டும்தான் அதை வெளியில எடுத்து சுவாமிக்கு அணிவிப்பாங்களாம் என்றாள் அறிவாட்டி பாட்டி. விலை உயர்ந்தது என்றால் எவ்வளவு இருக்கும் பாட்டி என்று கோதை வியப்போடு கேட்டாள். அறிவாட்டி பாட்டி சிரித்துவிட்டு, நானும் அந்த பெரியவரிடம் அப்படித்தான் கேட்டேன். உன் ஊர் எது என்று கேட்டுவிட்டு அந்த பெரியவர் உங்கள் ஊரில் உள்ள அனைவருக்கும் பல வருஷம் உட்கார வச்சு சாப்பாடு போடக்கூடிய அளவு விலை இருக்கும் என்று சொன்னார் என்றாள். அப்ப மலைக்கு மேலே கண்ணால நாங்க பார்க்கிற கோயில்ற பிரம்மாண்டத்தை விட மலைக்குள்ள இருக்கிற குகைக்குள்ள இருக்கிற திரவியங்கள் பல மடங்கு பெருசா இருக்குமோ பாட்டி என்றாள் ஆதினி. யாருக்கு தெரியும், இந்த அளவில்லாத செல்வங்கள் தான் ஒரு காலத்துல இந்த ஆலயத்திற்கு பிரச்சனையா வருமோ என்று ஓதுவார் பெருமூச்சு விட்டபடி சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்றாள் அறிவாட்டி பாட்டி. அவசர அவசரமாக ஆலய பணியாளர்கள் இருவர் இவர்களை நோக்கி ஓடி வருவதைக் கண்ட அறிவாட்டி அவர்களை நோக்கி நடந்து சென்றார். அறிவாட்டியை கண்டதும் அவர்களுடைய வேகத்தில் சற்று குறைவு ஏற்பட்டது. நிதானத்திற்கு வந்தவர்களாக அறிவாட்டியுடன் ஏதோ கதைத்து கொண்டிருந்தனர். சற்று நேரம் பதட்டமான கோதையும் அவள் தாயும் ஆதினியும் அவர்களுக்கு அருகிலிருந்த நந்தியை மீண்டும் வணங்கினார்கள். தங்களுடைய வேண்டுதல்களை இரகசியமாக நந்தி தேவரின் காதிற்குள் அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். தொடரும்.